ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் UGTRB BRT எக்ஸாம்க்கான ரிசல்ட் வந்து பப்ளிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டு ஆக்சுவலாக வந்து அப்ஜெக்ஷன் பற்றியும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எவ்வளோ பேர் வந்து அந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் பேஸ் பண்ணி அவங்க எப்படி வந்து ஃபைனல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலும் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வந்து இருக்குது, நம்மளோட அப்ஜெக்ஷனோட ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவோட ரிசல்ட்ஸும் பார்ட் பியோட ரிசல்ட்ஸும், அடுத்து வந்து list of candidates not for evaluation. So இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த OMR side வந்து தப்பாக எழுதணும், கொஷின் புக்லெட் நம்ம தப்பாக எழுதுனவங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவோட ரிசல்ட் வந்து இப்போ தெரியும் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணாவே வந்து உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்க அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கும். ஏன்னா கம்பல்சரி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பார்ட் ஏல வந்து நம்ம பாஸ் பண்ணணும், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தான் பார்ட் பி வந்து உங்களுக்கு வரும். இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிசல்ட்டுக்கான ஒரு தகவலை மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ பியூஓ எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட் மார்க்லேருந்து லோயஸ்ட் மார்க் வந்து அவங்க ஒரு எக்ஸலில் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பட் இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ரிசல்ட் மட்டும். ஏன்னா இதுதான் வந்து தேர்வோட எக்ஸ்பெக்டேஷன். அட்லீஸ்ட் ரிசல்ட்னாச்சும் வந்து கொடுங்க, எவ்வளோ அப்ஜெக்ஷன் என்ன அப்படின்றத வந்து அவங்க கேட்டிருந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை மட்டும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க தவிர அவங்க என்ன லிஸ்ட் அவுட் பண்ணல, கம்ப்ளீட் லிஸ்ட் அவுட் பண்ண கிடையாது. ஸோ கம்ப்ளீட் லிஸ்ட் அவுட் பண்ணால் தான் எது வந்து ஹையஸ்ட் மார்க் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும் அப்படின்றத பார்க்க முடியும் ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பார்ட் ஏல ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா அது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துடணும். ஆக்சுவலாக அதை வந்து தனியாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ அதை வந்து தனியாக அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணல. யார் வந்து நாட் எலிஜிபிள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ இப்போ அந்த கேண்டிடேட்லாம் விட்டுட்டு ஸோ எந்த பேர் இருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். பட் ஜஸ்ட் வந்து அவங்க ஒரு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க தவிர எது வந்து ஹையஸ்ட் மார்க் லோயஸ்ட் மார்க் அப்படின்றத நம்ம கரெக்டாக மைனூட்டாக போய் நான் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா தான் அந்த கட் ஆஃப் பற்றி நம்ம இதனால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதர்வைஸ் கண்டிப்பாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இதை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஷார்ட் அவுட் பண்ணி எவ்வளோ கட் ஆஃப் வருது அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி நம்ம தெளிவாக வந்து விளக்கத்தை நம்ம கொடுப்போம். இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேக்கண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க, 610 போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆசிரியர் பொது கலந்தாய்வும் நடைபெற்று இருக்கு நம்மளுக்கு. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு ப்ராசஸ்லாம் இருக்குது. இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரிசல்ட்டை மட்டும் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இல்லை கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணுறதே ரொம்ப ஒரு டஃப்பான விஷயம். ஏன் அப்படின்னா அவங்க கம்ப்ளீட்டாக இன்னும் வந்து எவாலுவேட் பண்ணி நம்மளுக்கு சம்மரியாட்டாக அவங்க கொடுப்பாங்க. நம்மளுக்கு யார் வந்து, ஏன்னா பிஓ எக்ஸாமுக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. தமிழில் வந்து எத்தனை பேர் வந்து ஃபெயிலுன்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பிஏ வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், எவாலுவேட் பண்ணவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட 6000 சில்லற பேர் வந்து எவாலுவேஷனுக்கே வராது. சரிங்களா? அது மாதிரி நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா எத்தனை பேர் வந்து அதில் எலிஜிபிள் இல்லை அப்படின்றத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அப்போ மீதி பேர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு அந்த மார்க்கை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம கேட்டகரி வைஸ் தனியாக வந்து லிஸ்ட் அவுட் பண்ணோம். ஓகேங்களா? அப்படி லிஸ்ட் அவுட் பண்ணும்போது நம்ம ஓசி எவ்வளோ இருக்குது, எம்பிசி எவ்வளோ இருக்குது, பிசி எவ்வளோ இருக்குது, ஓகேவா, எஸ்சி எஸ்டிஏ எப்படி இருக்குது. ஸோ இதெல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு கட் ஆஃப் இருக்குது அப்படின்றத நம்ம ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்டகரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளோட கட் ஆஃப் வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் மேக் பண்ணது நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.